லதா, என்னை பார்க்க வந்தியா லதா? என்னோட பேச வந்தியா? என்ன நிலைமை பிரகாரம் கதியாயிட்டு சமிதா அம்மா ஏ அரி
குரலை கூட.
ஏ அம்மா வரே சௌரி தங்கி
பேசு.
அம்மா, என்னை பார்க்க வந்தியா? இந்த மாமனை ராதா எங்கே? ராஜேஷ், ராஜேஷ், அரிசே, எங்கே என் மகன்? என் மகன் எங்கே? சந்தோஷம் கடையில் இருக்கேன்டா. அப்பா ராஜேஷ், ஹரிஷே, ஹரிஷா, திவ்யா, அம்மா, அம்மா, பாப்பா, அம்மா, லதா, கவிதா, எங்கே என் மகன்? ஏ ராஜேஷ், என் மகன் எங்க? அர்ச்சனா, அர்ச்சனா, எந்த நிலைமைக்கு தொட்டி வைக்கிறேன் ராஜேஷ்? எங்கே திவ்யா? என் தம்பி எங்க? என்னுடைய தம்பிங்க கவிதா, அத்தம்மா எங்க? அத்தை, அம்மா எங்க?
யாரும்மா?
உன் அம்மா எங்க? என்ன நிலைமைக்கு தனியாயிட்டு என்ன சந்தோஷம் இல்லை. ராஜா, ராஜா, ஐயோ, ஆ அம்மா, அர்ச்சனா, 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 அன்சிகா, அன்சிகா, சுனில் வரலையா? சுனில் வரல, சுனில் வரலையா? என்ன போட்டு என்ன நிலைமை படாதீங்க. சமிதா, சமிதா, எங்க ஹரிசு?
அரிசி அரி சம்சாரம் எங்கடா ரஜேஷ்? மாப்பிள்ளை மாப்பிள்ளை,
எல்லா.
என்னை பார்க்க வந்தீங்க. என்ன நிலைமைக்கு கதியாயிட்டே? வெறும் வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சே. வெறும் ஏ ராஜேஷ், அர்ச்சனா, திவ்யா, திவ்யா, திவ்யா,
இதான் செய்.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பத்தியா அர்ச்சனா? வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சே. நான் தான் பண்ண தப்பு. அந்த பாம்பை அடிச்சிருக்கூடாது. என் பின்னாடி வந்து இப்படி படம் பிடிச்சி அடிச்சுட்டு. ராஜேஷே மாப்பிள்ளை, என் நிலைமைக்கு கதியாயிட்டு என் தம்பிங்களுக்கு வரக்கூடாது என்ற வேதனை. சுசி எங்க?
வரல.
சுசி, அன்சி, அன்சிகா,
வரல. மாமாமா.
ருசிகே, ருசிகா,
ருச்சிதா.
ருசிகா, ருசிகா.
பப்பா.
அர்ச்சனா, என்னை பார்க்க வந்தேன்.
ஓ பப்பா.
எதுக்கு நான் இதை அடித்தேன்? எதுக்கு என்னை பிடிச்சிச்சு? ஒன்றுமே புரியல. என்னோட ராஜேஷே, ஒன்றுமே புரியல எனக்கு. அதை அடிச்சதுனால தான் நான் நிம்மதியாக இருந்துட்டேன். சமிதா, சமிதா, ஏதோ இதை அடிச்சதுனால தான் இப்படி கதி ஆயிட்டேன்.
இதான் செய். சரி.
ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நான் இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன். ஏதோ நான் வீட்டுக்கெல்லாம் வரல. நான் போன இடம் வேற, நான் செத்த இடம் வேற, நான் பிடிச்ச இடம் வேற. புரியுதா இல்லையா ராஜேஷே? டேய் மாப்பிள்ளை, ஏதோ என்ன செய்ய போகிற? லதாக்கு லதா பார்த்துக்கிறியா? ஏதோ அத்தைமாவை அத்தையை பார்த்துக்கிறியாடா? ஏதோ அர்ச்சனா, அம்மா பார்த்துக்கிறியா?
பார்த்துக்கோ, என் பேர பசங்களுக்கு நான் நிம்மதி தந்து ராஜேஷே கல்வி ஸ்தானெல்லாம் நல்லபடியாக தரேன். படிப்பினோட வாசங்களை நல்லபடியாக தந்து நிம்மதியோடு இருக்க வைக்கிறேன் ராஜேஷே. ஹரிஷே, சுசியே, ஹரிஷே, திவ்யா, எங்கே போயிட்டுக்கிறேன்? எங்கே என் தம்பி? மச்சான்.
தினேஷ மாமா, தினேஷ மாமா.
மச்சான், மச்சான், தினேஷே, தினேஷே, என்ன நிலைமை பார்த்தியா தினேஷே? எப்படி கதியாயிட்ட? சந்தோஷம் இல்லை, கதியில் மாறிட்டு. மச்சான், ஹரிஷே, ஹரிஷே, மச்சான், என் தம்பிக்கு தம்பியா, என் மச்சானுக்கு மச்சானா, அக்காவை காப்பாத்துங்க. சமிதா, திவ்யா, பிரபு, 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 பல்லவி, பல்லவி, என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு நம்ம அம்மா சந்தோஷம் இல்லை, கதியில் மாறிட்டு என்ன செய்ய போறீங்க எனக்கு? ஹரிஷே, என்னை வரைவியா? என்னோட உருவத்தை செய்வியா? ராஜேஷே, என் உருவத்தை செய்வியா? இந்த இடத்துல அப்பா ஹரிஷே, மச்சா, மச்சா, சமிதா, என் உருவத்தை செய்வியா? அந்த பாலம்மா ஏதோ அந்த பாலாம்பிகாவை செய்வியா? ஏதோ செய்துவை, அப்போதான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர முடியாது. இதே இடத்துல செய்வீங்களா? நம்ம இனம், நம்ம சாதி ஜனம் இந்த இடத்துக்கு வரணும். நம்ம காலம்மா ஏதோ தேவைங்களா? ஏதோ நான் அடிச்சிருந்தா தப்பு சமிதா, நான் அடிச்சிருந்தா தப்பு. ஏதோ அடிச்சிடக்கூடாது, அந்த கோவிலனோட ஸ்தானத்தில் அடிச்சிடக்கூடாது. அடிச்சிருந்தால்தான் என்னை மறுநாளே காலி பண்ணிடுச்சு. ஏதோ சாப கேடாக்கிச்சு. சாவுடா நீ ரமேஷா அப்படின்னு சொல்லிட்டு என்னை சாப இட்டு மறுநாளே என்ன ஏதோ அந்த கரண்டில் என்னை பாஸ் பண்ணிச்சு. புரியுதா இல்லையா? சமிதா, எங்க நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு. எங்கே போயிருக்காரு?
வரல.
என்னை பார்க்க வர மாட்டேன்.
வருவாங்க, இன்னொரு தடவை வருவாங்க.
சமிதா, அக்கா பார்த்துக்க. அர்ச்சனா,
ஆ பப்பா.
பார்த்துக்க.
ஓ பப்பா, வாங்கிட்டேன் பப்பா.
திவ்யா.
तुम्ही कवा येता पप्पा?
சுவிகா.
पप्पा, तुम्ही कवा येता?
சுவிகா.
कवा येता पप्पा?
அம்மா. அம்மா. அர்ச்சனா. நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிடுச்சு எங்கள் அப்பா. சந்தோஷமே இல்லைம்மா. ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாச்சு.
काय करू पप्पा?
ஏதோ சந்தோஷம் இல்லை ராஜேஷே. ஏதோ அர்ச்சனாவை பார்த்துக்கோ, என் பேர பிள்ளைங்களை பார்த்துக்கோ. சந்தோஷம் ஏதோ நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்துட்டு சமிதா சந்தோஷமே இல்லைம்மா. அவங்க அப்பா வீட்டு போனது. சமிதா, ஏதோ அம்மாவும் நிம்மதி இல்லை, அப்பாவும் சந்தோஷம் இல்லை. அந்த இடத்துல வேதனை ஜாஸ்தி இருக்குது. ஏதோ அந்த நாகத்தினோட குறைபாடு தான் என்னை சாவடிச்சிச்சு. சந்தோஷமே இல்லைம்மா. ராஜேஷே, ஹரிசே, தினேஷா, திவ்யா, ஏதோ பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த அம்மன் சங்கத்தில் நம்ம குலதெய்வத்தை ஏதோ செய்து வைங்க. புரியுதா இல்லையா? இதே இடத்துல தான் நான் இருப்பேன். ரமேஷா, ஏதோ இதே இடத்துல தான் நான் இருப்பேன். அர்ச்சனா, இங்கே தான் இருப்பேன். நமக்கு ஒரு ஜாதி.